ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ சூப்பரான வீடியோ தான். நம்ம எங்கே போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் மருமக வந்து உள்ளே இருக்காங்க. அவங்க இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க.
ஹாய் எல்லாருக்கும். இப்போதான் டீ கொடுத்ததுனால ஞாபகம் வருது.
ஆஹ் வருது.
எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு ஃபேமிலியாக கிளம்பியாச்சு. நாங்கள் நாலு பேர் தான் ஃபேமிலின்னு நினைக்காதீங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம், இது
அவங்கள வரல, நாங்கள் நாலு பேர் தான் போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க போகலாம்.
இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்து அமர்ந்திருக்கிறோம். அப்படியே வந்துட்டு உள்ளேருந்து கொஞ்சம் வெளியே வந்து உட்காந்துட்டான்.
எங்கள் அத்தை அமர்ந்து விட்டார்.
ஆமாம், அங்கேருந்து பஸ்ஸில் தான் வந்தோம் நாங்கள். பஸ்ஸில் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அப்படியே நடந்து வந்து இங்கே வந்து சாமியை கும்பிட்டு அப்படியே இங்கே வந்து உட்காந்துட்டோம். தம்பி இந்த தக்ஷா பாப்பா இருப்பார், அம்மா வீட்டுக்கு போகலாம், அம்மா வீட்டுக்கு போகலான்னு. அதனால உட்காந்துட்டு போகலாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து உட்காந்துட்டோம். ருத்விக் வந்து எப்படி சொல்கிறது, அங்கேயும் இங்கேயும் இப்படி இப்படி பார்க்குறாரு. என்னப்பா ருத்விக்கு, அங்கே பாரு, அங்கே பாரு ருத்விக், அங்கே பாரு. தக்ஷா பாரு, தக்ஷா.
ஓகே.
இப்போ வந்து சாமியை கும்பிட்டாச்சு. இனி அடுத்து வந்து நம்ம பஸ் ஏறி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளோதான். அங்கேருந்து வந்தோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான், அவ்வளோதானே.
ம் அவ்வளோதான்.
நம்ம ஊர்லேருந்து இங்கே பத்தே நிமிஷம் தான் வர்றதுக்கு.
கால் மணி நேரம்.
கால் மணி நேரம் பஸ்ஸுக்கு நின்றுறதெல்லாம் சேர்த்தா அரை மணி நேரம் வந்துருப்பா, அரை மணி நேரம் வந்துடும் பஸ்ஸு. அப்பப்போ அடிக்கடி வரும், ஆனால் ஒரு சில சமயம் வந்து லேட் ஆயிடும். அதுக்காட்டி நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு இருந்தேன். நின்று அப்புறம் பஸ் ஏறி வந்து இப்போ சாமியை கும்பிட்டு இங்கே வந்து உட்காந்துட்டேன்.
ம் போகலாம்.
தக்ஷா வந்து வா ஆமா போகலாம், வாமா போகலாம் அப்படின்ட்டு.
எங்கேயாச்சும் போனால் விறுவிறுப்பாக கிளம்புறா.
ஆமாம், அங்கேருந்து இங்கே வரணும், இங்கேருந்து நீ வீட்டுக்கு போகணும்.
ஆனால் வந்து வந்ததுமே உட்கார முடியல.
ஏப்பா தக்ஷு? ம் ரித்விக்
ஹாய் சொல்லு. மருதாணி கம்மி, மருதாணி கம்மி. ம் ம் பாப்பா மருதாணி போட்டிருக்காங்க. ஓகே பாய்.
பாப்பா வந்து மருதாணி மருதாணி இருந்தாங்களா, இன்னைக்கு தான் மருதாணி வாங்கி கோன் வாங்கி வச்சு விட்டாங்க அவங்க அம்மா.
ம் நானும் வச்சேன். நல்லா பிடிக்கல, கொஞ்ச நேரத்துல கழுவிட்டோம்.
ஆமாம், நீங்கள் வச்சனே கழுவிட்டீங்க. ரித்விக் உனக்கு வைக்கலாமாடா?
ரெத்தி ஆம்பளை பையன் வேணாம்.
அது வச்சு வேணாமா?
சரி ஓகே, வீட்டுக்கு போகலாம். கிளம்பியாச்சு வீட்டுக்கு. தக்க செப்பல் போடாமல் வீட்டுக்கு கோயிலுக்கு வந்துட்டா. வந்துட்டு செப்பல் போடலமா, இப்போ நான் செப்பல் வாங்கி கொடுப்பேன்னு அவளுக்கு பொண்ணுக்கு ஏழு செப்பல் வச்சிருக்கா வீட்டில்.
கிளம்பியாச்சா?
இப்போ வந்து நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டு வந்து வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். இவங்களை வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உன்னை பாருங்க, இங்கே பாருடா, இங்கே பாருடா, இங்கே பாருடா, இங்கே பாரு.
அது விட்டு அழுதுட்டான் போல.
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சாட்டிருக்கு. தம்பி தூங்கிடுவியா போல.
இனி பஸ்ஸில் போகும்போது தூங்கிடுவியா? சரி ஓகே வாங்க பஸ்.
அதுவாசி சரி வந்த வந்தோடனே சாமியை கும்பிட்டாச்சு. அன்னைக்கு வந்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வரலட்சுமி வேற, ஆடி வெள்ளி நாலாவது வாரமா சரியான கூட்டம், பௌர்ணமி வேற.
ம் பௌர்ணமி
அன்னைக்கு சரியான கூட்டம். எங்களால் நின்று வரிசையில் அவ்வளோ வேர்த்து ஊற்றிச்சு தம்பிக்கு. அது வச்சு வேகமாகவே வேர்த்து ஊற்றினா இன்னைக்கு அவ்வளோவா இல்லை, இன்னைக்கு கூட்டமே இல்லை.
இன்னைக்குமே வேர்த்து ஊத்திச்சு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து சாமியை கும்பிட்டு கிளம்பிட்டோம். அன்னைக்கு சரியான கூட்டம், திருவிழா கூட்டம் மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை இல்லை நம்ம வந்து சாமியை கும்பிட்டு கிளம்பிட்டோம்.
சரி
ஓகே வாங்க வீட்டில் போய் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு பஸ்ஸுக்கு வந்துட்டோம்.
வீட்டுக்கு கிளம்பு.
வீட்டுக்கு வந்து பஸ்ஸுக்கு வந்துட்டோம்.
பஸ் வந்து
ஒரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு, கூட்டமாக இருந்துச்சா, சரி அதை ஏற வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஓரமாக நின்னோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வந்துட்டு ஃப்ரீ பஸ்ஸே வந்துச்சு. நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் தான் வரும்போது ஃப்ரீ பஸ்.
நாங்கள் பேசுறத கேட்கறாங்க. ஏன்னா பஸ் வந்து சவுண்டு அது என்னத்த ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமாம் வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படி.
ஒரு பஸ் ஆன் பண்ண முடியாது, வேர்த்து கொட்டுது வரும்.
ஆமாம் நாங்கள் வரும்போதுமே ஃப்ரீ பஸ்ஸில் தான் வந்தோம். இப்போயும் ஃப்ரீ பஸ்ஸில் தான் வீட்டுக்கு போகிறேன். நாங்கள் தம்பி ருத்விக் வந்து ஆஹான்னு பார்த்துக்குங்க, ஏன்னா அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. அது
ஆறு அடிக்கிறதுனால அழுக போறியா?
அவனுக்கு ஆறுன சவுண்டு கேட்டாலே ஆடு அழுக ஆரம்பிச்சிருவியா. அதான் புள்ள பாக்குறேன், ஆடி ஆடி ஆடிடி.
தக்ஷா வந்து பள்ளி மிட்டாய் கேட்டுக்கிட்டு இருக்கா.
அவனுக்கு வந்து ஆறுன சவுண்டு கேட்டாவே அழுக ஆரம்பிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுன சவுண்டு ஓங்கி பேசினா கூட அப்படியே அவனுக்கு ஒரு மாதிரி இதாயிருது.
அவ சாப்பிட மாட்டான். ஓகே வீட்டுக்கு போலாமா?
என்னம்மா வேணும்? இப்ப வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி வீட்டுக்கு வந்துட்டோம். பஸ்ல வரும்போது ஒரு கூத்து நடந்துச்சு பாருங்க. ஏன் சொல்லுங்க, இந்த ருத்வி கால மாடு நிறைய வந்துட்டு இருந்துச்சு. பஸ்காரு ஆறு நடிச்சோடனே ஓடு ஒரே சவுண்டு. எல்லா பேரும் ருத்விக்கை தான் திரும்பி பாக்குறாங்க, அழுகுறே அழுகுறே அழுகுறியானே. திடீர்னு அழுதா அவனுக்கு ஆறு நடிச்சா பிடிக்காது, யாரு கத்தி பேசினாலும் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது. அதுவாசி நாங்க அப்புறம் கொஞ்சம் வந்துச்சுப்பா ஊரு இந்த வந்துச்சுப்பான்னு சொல்லி அவரை பஸ்ஸை விட்டு இறங்கி இப்பதான் வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். அவருக்கு ஒரு வாட்டர் can எடுத்து கொடுத்தோன்னே அவர் வச்சு அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு.
அவங்களுக்கு தண்ணி கொண்டு போனா தண்ணி தாகமே எடுக்காது.
ஆமா, தண்ணி கொண்டு போனா தண்ணி தாகம் எடுக்காது, தண்ணி கொண்டு போலன்னா தாகம் எடுத்துரும்.
அக்காவுக்கும் தம்பிக்கும்.
நீ தண்ணியே குடிக்கல.
இந்த இந்த மேடத்துக்கு தான் இந்த மேடம் ட்ரெஸ் வந்ததுமே கழட்டி போட்டாங்க.
ஆமா கழட்டி போட்டாங்க. அது வசி நாங்க வந்து இப்ப வா வீட்டுக்கு வந்துட்டோம்.
தண்ணின்னு சொன்னதுமே தண்ணி.
தண்ணி அப்படின்னு சொன்னோடனே தண்ணி தவிச்சிரு, தண்ணி குடிக்கணும் பிள்ளைக்கு. பனானா சாப்பிட்டுட்டு இருக்கா.
இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவாங்க, ரொம்ப கொஞ்சம்.
ஆமா ஆமா ஆமா. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் ஃப்ரீ பஸ்லேயே போயிட்டு ஃப்ரீ பஸ்லேயே வந்துட்டோம். அங்கே போய் நம்ம வீடியோ
ஒரு ஒன் ஹவர் தான் ட்ராவல்னு வச்சு, ஒரு ட்ராவலில் போயிட்டு வந்தது ஒன் ஹவர் அவ்வளோதான்.
ஒன் ஹவர் தான், அவ்வளோதான். பத்தரப்பாண்டம் எவ்வளோ தூரம் நம்ம ஊர் கட்டுப்படி. அதில் நிறையா பேர் நம்மளோட எல்லாரும் கேட்டாங்க, நீங்கள் வந்து ரீல்ஸ் போடுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சில பேர் ரீ இந்த போகிறாங்க ஒரு யூடியூபர்ஸ் போகிறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க.
அதை பார்ப்பாங்க, சிரிப்பாங்க.
நம்மளை பார்த்தா சிரிப்பாங்க. ஒவ்வொரு சில பேர் வந்து கேட்பாங்க, சில பேர் வந்து சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நடந்துச்சு. பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போதே நம்மளை ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. அதுக்கப்புறம் இறங்கி போகும்போது பார்த்துட்டு அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. ஓகே, நம்மகிட்ட பேசுகிறவங்ககிட்ட பேசுவோம், நம்மளை பார்த்து சிரிக்கிறவங்ககிட்ட நம்மளை ஸ்நேகா சிம்பிள் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, tata.